என் உயிரிலும் மேலான அன்பான வாடிக்கையாளராகி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். KK Builders நிறுவனம் சார்பாக ஒரு சில முக்கியமான முடிவுகள் நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதை எங்களோட வாடிக்கையாளராகி உங்கள்கிட்ட தெரிவிக்கிறதுல ரொம்ப நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னென்னா, இப்போ வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், ஃபோன் நம்பர். நம்ம யூடியூப் எல்லா வீடியோலையுமே அந்த நம்பர் இருக்கும். எந்த சந்தேகம்னாலும் நீங்கள் அந்த நம்பருக்கு இன்னைக்கு வரைக்கும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ வரைக்கும் நான் தான் நேரடியாக எடுத்து அந்த மொபைல் நம்பரை உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். இன்னும் நாள் நான் உங்கள்கிட்ட தெரிவிக்க விரும்பலை. நான் டேட் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை. ஆனால் ப்ராசஸ்லாம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்ன அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, இனிமே வந்து வரக்கூடிய ஃபோன் காலை வந்து எங்கள் டீம்லேருந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ஃபோன் நம்பர், உங்கள் அட்ரஸ்ஸு, என்ன ரீசனுக்காக ஃபோன் பண்ணியிருக்கீங்கிறத அவங்க நோட் பண்ணி வச்சுட்டு, ஒன்ஸ் நான் எங்கே ஃப்ரீயாக இருக்கேன், எங்கே இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அது மூலிமா கான்ஃபரன்ஸ் எனக்கு கனெக்ட் பண்ணுவாங்க. கான்ஃபரன்ஸ் காலில் நான் உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரியான சூழ்நிலைகள் அமைய போகுது. இல்லை ஒருவேளை நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் வெளியில் இருக்கேன் அப்படின்னா, ஒன்ஸ் நான் ரீச் ஆனோடனே மறுபடியும் எங்கள் டீம்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி உங்களோட மறுபடியும் நம்ம ரெண்டு பேரை பேச வைக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. இந்த ஒர்க்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சைமல்டேனியஸாக இனிமே நடக்கும். 96 55 32 79 60ங்கிற நம்ம இப்போ இருக்கக்கூடிய கம்பெனி வாட்ஸ்அப் நம்பருக்கு குறுகிய காலங்களில் பர்சனல் சேட்டு, மற்றபடியான பர்சனல் மெசேஜ் பண்ணுறது எல்லாத்தையுமே தவிர்க்க போகிறோம். அந்த நம்பரே முழுமையாக சொல்கிறேன். இனிமேல் வந்து முழுக்க முழுக்க அந்த நம்பர் வந்து எங்களுடைய நிறுவனத்துக்குள்ள பணியாற்றக்கூடிய அந்த டீம் மேனேஜ்மெண்ட்டை தான் அந்த நம்பர் இருக்கும். சரி, இந்த டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கு மாற்றுறதுனால நம்ம பேசுகிறதுல எதுவும் தவறு வந்துருமா, எதுவும் தப்பு நடந்துருமா, உங்களை ஈஸியாக கான்டாக்ட் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம். ஏன்னா எங்களுக்கு தனியாக ஆல்ரெடி ஒரு பர்சனல் நம்பர் வாங்கியாச்சு. வாங்கிட்டு அது ஒர்க்கிங் ப்ராசஸில் போய்கிட்டு இருக்கு. அந்த நம்பர் வந்து எனக்கும் மட்டும்தான், எனக்கு என் ஃபேமிலிக்கு மட்டும்தான் தெரியும். வேறு யாருக்குமே அந்த நம்பர் தெரியாது. எங்கள் டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரியும். மற்ற யாருக்கும் அந்த நம்பரை தெரியப்படுத்துகிற மாதிரி இல்லை. நாங்கள் இது எதுவுமே ஒரு பயம் கிடையாது. இனிமேலும் தாராளமாக நீங்கள் நம்ம KK Builders நிறுவனம் இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். என்ன ஒரே ஒரு கரெக்ஷன், இதுக்கு முன்னே நானே எடுத்து டேரெக்டாக பேசுவேன். நான் பேசாமல் இனிமேல் எங்கள் டீம் மேனேஜ்மெண்ட் பேசுவாங்க. உங்களோட தேவைகள் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு அவங்க என்கிட்ட எனக்கு அந்த காலை ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. மேபி நீங்களுமே நம்மளை எங்கேயும் உங்கள் பழைய வீடு புதுப்பிக்கிறதுக்கு ஒரு ஆல்ட்ரேஷன் கூப்பிட்னா கூட நீங்கள் டேரெக்டாக ஃபோன் பண்ணி கம்பெனியில் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தாராளமாக உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் எதுக்கு இதை டீம் மேனேஜ்மெண்ட்டில் கொடுக்க போகிறோம் அப்படின்னா, உங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு அவங்க கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா எங்கள்கிட்ட நான் உண்மையை சொன்னால் எனக்கு ஞாபக மறதி ரொம்ப அதிகம். எனக்கு வர்ற ஃபோன் காலு யார் கூப்பிட்டா என்ன வேலைக்கு கூப்பிட்டான்னு கூட ஒவ்வொரு சில நேரங்கள் மறந்த சூழ்நிலைகள்லாம் நான் பார்க்குறேன்.
அதையும் தாண்டி எங்களுடைய கம்பெனி நிறுவனத்தோட ஃபோன் நம்பரை பர்சனலாக யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் இப்போது மனசில் கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. அதனால் நம்ம தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஆகையினால் இனிமேல் வரக்கூடிய எல்லா விதமான ஃபோன் காலையும் எங்கள் டீம் மேனேஜ்மெண்ட்டு தான் எடுப்பாங்க. இந்த நம்பருக்கு ஃபோன் வந்தால். அதுக்கப்புறம் இந்த இது வாட்ஸ்அப் நீங்கள் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா கூட டீம் மேனேஜ்மெண்ட்டு தான் பார்ப்பாங்க. இன்னும் ஒரு சில நாட்களில் அது என்னையிலேருந்துங்கிற அதிகாரப்பூர்வமாக டேட்டை வந்து நான் மிக விரைவில் உங்கள்கிட்ட நான் அறிவிப்பேன். அது வரைக்கும் நம்மளோட நிறுவனத்தோடு இணைஞ்சிருங்க. தமிழகம் முழுவதும் KK Builders அப்படிங்கிற நிறுவனத்தை நான் நடத்தி வந்துக்கிட்டு இருக்கேன். தமிழகத்தில் கடைகோடி கிராமமாக இருந்தாலும் உங்களோட பழைய வீடை புதுப்பிக்கிறது, புதிய வீடை கட்டி கொடுக்கறதுன்னு எல்லா விதமான வேலைகளையும் நாங்கள் செய்து கொடுத்துட்ருக்கோம். எங்களுடைய உதவி தேவைப்பட்டால் நீங்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம்.